சிவாய நம. கேடிஎஸ் நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வில்வ இலையின் மகிமை. ஃபஸ்ட்டு வில்வம்னா என்ன, அதனுடைய மகிமைனா என்னன்றதை பற்றி நாம் பார்க்கலாம். வில்வம் அப்படின்றது ஒரு வில்வ மரத்தினுடைய இலை. வில்வ மரம் இலை பார்த்தீங்கன்னா மூன்று இதழ்களை கொண்டது. சிவபெருமானுடைய சூலாயுதத்தை குறிக்கிற மாதிரி இது அமைஞ்சிருக்குது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அது போன்ற மூன்று சக்திகளையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இலை சிவபெருமானுக்கு உகந்த இலையாக கருதப்படுகிறது. வில்வ இலை காய்ந்து இருந்தாலும் அந்த இலையை நாம அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். ஒரு முறை பயன்படுத்தின வில்வ இலையை மறுமுறையும் நாம பயன்படுத்தலாம். இதுல எந்த விதமான தோஷமும் கிடையாது. வில்வத்தை பறித்து ஐந்து நாட்கள் வரை நாம பயன்படுத்தலாம். இதுல மகாவில்வம், கற்பூர வில்வம், கொடி வில்வம், சித்த வில்வம் என பல வகை வில்வங்கள் உண்டு. மூன்று இதழ் கொண்ட வில்வம் சிவபெருமானுக்கு உகந்தது. ஐந்து இதழ்களும் ஏழு இதழ்கள் கொண்ட வில்வங்கள் கூட இருக்குது. அதெல்லாம் கூட பயன்படுத்தலாம், எந்த வித தப்பும் கிடையாது. மகா சிவராத்திரி அன்று வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்தால் ஏ எல்லா பாவங்களும் போகும். அதோட கூட வில்வாஷ்டமும் படிச்சோம்னா சால சிறந்தது. ஒரு வில்வம் கொண்டு பூஜை செஞ்சால் ஒரு லட்சம் தங்க மலர்களை கொண்டு பூஜை செஞ்சதற்கு சமம். வில்வத்துல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி குடி இருக்கிறாங்க. அதனால அந்த அளவுக்கு விசேஷமானதாக கருதப்படுகிறது. இந்த வில்வத்தை கோவில்களிலும் வீடுகளிலும் வளர்ப்பது அஸ்வமேத யாகம் வளர்த்ததற்கு சமமாகும். வில்வ இலையை பறிச்சு ஆறு மாசம் கூட வீட்டுல வச்சிருந்து நாம பூஜை செய்யலாம், எந்த வித தப்பும் இல்லை. அந்த வில்வ இலையில பூஜை செய்யறது கோடி புண்ணியத்தை தருமா, அந்த அளவுக்கு சிறப்பு. வீட்டுல வில்வ மரம் வளர்க்கறதுல எவ்வளவு சிறப்பு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செஞ்சதற்கு சமமாகவும், கங்கை, யமுனா, சரஸ்வதி அந்த மாதிரி புண்ணிய நதிகள்லாம் இருக்குல்ல, அதுல நீராடக்கூடிய புண்ணியத்தை கொடுப்பதற்காக கொடுப்பதாகவும், அப்புறமா ஆயிரம் சிவாலயங்களை தரிசனம் செய்யக்கூடிய புண்ணியத்தை நம்மளுக்கு தருவதாகவும் இந்த வீட்டுல வளர்க்கக்கூடிய வில்வ மரத்திற்கு அவ்வளவு சிறப்பு இருக்கு. அதனால வீட்டுல வில்வ மரம் வளர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இடம் இருக்கிறவங்க எல்லாருமே.
வில்வ மரத்து காற்றை சுவாசிச்சாலோ அல்லது அதன் மரத்தில் நிழல்ல நின்னாலும் நம்மளுக்கு ஒரு அதீத சக்தி கிடைக்குமா, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. அப்புறமா அந்த இலைய நாம பறிக்கும் பொழுது நாம சும்மா பறிக்க கூடாது, அதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிதான் நாம பறிக்கணும். அந்த மந்திரம் நம்மளுக்கு தெரியலன்னா இருக்கவே இருக்குது பஞ்சாட்சர மந்திரம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே நாம பறிச்சோம்னா அந்த அளவுக்கு புண்ணியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல நாம வளர்க்கும் பொழுது நம்மளுக்கு யம பயம் வராது, அந்த அளவுக்கு விசேஷம். வில்வ மரத்துல இருக்கிற காயை பார்த்தீங்கன்னா அது உள்ள இருக்கிற சத பகுதி இருக்கு இல்லைங்களா, அது பார்க்கறதுக்கு ஒரு முலாம்பழம் மாட்டம் இருக்கும். அதை கட் பண்ணிட்டு அது உள்ள இருக்கிற சத பகுதியெல்லாம் எடுத்துட்டு இந்த ஓட்டை நல்லா காய வச்சு அதுல வந்து நாம திருநீர் போட்டு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப விசேஷம். அந்த திருநீர்ல அந்த வில்வ இலை, அந்த வில்வ மரத்துடைய காயில கிடைக்கக்கூடிய அது தேங்காய் மாதிரி இருக்கும் அதோடைய மூடி, அதுல மூடி போட்டு விபூதி வச்சுக்கிட்டோம்னா அந்த அளவுக்கு விசேஷமாக இருப்பது வில்வ மரத்துடைய காய். வில்வ மரத்து இலைய பறிச்சு காய வச்சு பொடி செஞ்சு நாம சாப்பிட்டோம்னா மன அழுத்தம் நீங்கும், கண் பார்வை நம்மளுக்கு நல்லா தெரியும், பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் நீங்கும், பல்வலி, பல் கூச்சம் இதெல்லாம் நம்மளுக்கு சரியாயிடும். இதெல்லாம் வந்து வில்வ மரத்து இலையினுடைய மருத்துவ குணங்கள், பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. சளி, இருமல், தும்மல் இந்த மாதிரி சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த வில்வ மரத்து இலை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பல சித்த மருத்துவத்திலையும் இந்த இலையை பயன்படுத்தி நிறைய மருந்துகள் எல்லாம் செய்யறாங்க. சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். இது வந்து ரொம்ப வெப்பம் மிகுந்த நட்சத்திரமாகுமா. இந்த வில்வ இலையை போடும் பொழுது அவர் மேல அந்த வெப்பம் வந்து கொஞ்சம் தனியும் குளிர்ச்சியை அடையுமா. அதே போல சிவபெருமான் இருக்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மயானம். அங்க இருப்பார் இல்லைங்களா, அங்க எவ்வளவு அக்னி இருக்கும், எவ்வளவு சூடு, அதை தணிப்பதற்காகவும் இந்த இலையை வந்து மாலையா கட்டி எம்பெருமான் ஈசனுக்கு போடுவாங்க. அதே நேரம் இமயமலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குளிர்ச்சி, அந்த இடத்துலயும் வில்வ இலையை பயன்படுத்தும் பொழுது வரக்கூடிய பக்தர்கள் வந்து சளி, இருமல், ஜுரம் இந்த மாதிரி வியாதிகளில இருந்து அவர்களை காப்பாத்திக்கிறதுக்காக எம்பெருமான் ஈசனுக்கு அதை வந்து சாத்துறாங்க. இந்த அளவுக்கு விசேஷமானதாக இந்த வில்வ இலை இருக்கிறது. அதிக வெப்பம் இருக்கிற இடத்துலயும் எம்பெருமான் ஈசனுக்கு போடுறாங்க, குளிர்ச்சி இருக்கிற இடத்துலயும் எம்பெருமான் ஈசனுக்கும் இந்த வில்வ இலை மாலையை அணிவிக்கிறார்கள். அப்பனா பாருங்களேன், இந்த வில்வ இலை எல்லா நோய்களுக்குமே சிறந்தது மாதிரி இருக்கு இல்லைங்களா? வெப்பத்தையும் தணிக்குது, குளிர்ச்சியையும் நம்மளுக்கு இதமாக்குது. அந்த அளவுக்கு விசேஷமானது இந்த வில்வ இலை. அந்த வில்வ இலை இலையின் பெருமையை நாம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏத்த மாதிரி நாம இந்த வில்வ இலையை பயன்படுத்தி நன்மை பெறுவோமாக என்று கூறி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.